வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. பிப்ரவரி மாதம் எப்படிலாம் அமையப்போகுது, என்னென்ன மாற்றங்களை நம்ம எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்ற எல்லா தகவலுக்குமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம்ம பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்றைக்கி நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ அதே போல தான் நம்பிக்கையோடு நம்ம கொடுத்தோம். மூலிகை சாம்பிராணி வாங்கியவர்கள் அனைவரது வீடுகளிலும் இன்னைக்கு இனிதே நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு மாற்றம் தெரிஞ்சதா எல்லோருமே அவர்களுடைய ரிவ்யூ நம்மள்கிட்ட கொடுத்துட்டு இருக்கிறனால இப்போ தொடர்ந்து வாங்கினவங்களே தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மூலிகை சாம்பிராணியோடு சேர்த்து இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சில ஆன்மீக பொருட்கள், இந்த பிரமிடு, அப்புறம் கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு, வெட்டிவேர் மாலை அப்படின்னு சொல்லி எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். யார் யாருக்கு எது எது வேணுமோ நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் மூலமாக கொடுக்கறனால முடிஞ்ச அளவுக்கு நான் குறைந்த விலையில் நல்ல பவர்ஃபுல்லாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. நண்பர்கள், உறவினர்கள்னு எல்லாருக்குமே நீங்களே சஜஷன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அவை ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவர்கள் எப்படிப்பட்ட நபர்கள், எந்த மாதிரி சிந்தனை கொண்டவர்கள், எப்படியெல்லாம் யோசிப்பாங்கன்றதை எல்லாமே நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் மிக தெள்ள தெளிவாகவே நம்ம பார்த்துருந்தோம். சரிங்களா? துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் அதாவது கிரகங்கள் அனைத்துமே ஐந்தாம் இடத்திற்கு செல்கின்றன. ஏற்கனவே ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் இருக்காரு. ஐந்தாம் வீட்டில் ஏராளமான கிரகங்கள் இருந்தாலும் இந்த ராசிநாதன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறார். அங்கு ராகுவோடு இருப்பதால் இது வந்து இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும், வாய்ப்புகளும் வேலைகளுக்கான வாய்ப்புகளும் வருமானத்திற்கான வாய்ப்புகளும் வரும். ஆனால் அதற்கு வந்து உடம்பு ஒத்துழைக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க, அசதியாக ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது ஒரு வேலையை எடுத்து கட்டி பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இப்போ துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயா இந்த வேலைக்கான முடிவுகள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஒரு ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு ஆஃபீஸ் நான் மாறுதா இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே வேலை மாற்றத்தை மேற்கொள்பவர்கள் அவசரப்படாமல் நிதானமாக அந்த முயற்சிகளை எடுக்கணும். உடனே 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 முடிவுகளை எடுத்து எடுத்து நீங்கள் இடம்பெயர்தலுக்கான முயற்சிகளை எடுக்கக்கூடாது. கொஞ்சம் நேரத்தையும் காலத்தையும் விட்டு நீங்கள் பொறுமையை யோசித்து முடிவெடுக்கணும். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதற்கான செலவுகள் செய்வதற்கான அந்த மைண்ட் செட் வரும். அதுக்கு இடம் தராதீங்க. தேவையற்ற செலவுகளை இந்த நேரத்தில் குறைக்க வேண்டிய நேரம். அதே போல் திடீர் பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அது தொழில் ரீதியாகவும் இருக்கலாம் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாகவும் இருக்கலாம். திடீர்னு எதிர்பாராத நேரத்தில் ஊருக்கு போகணும், தொலைதூர பயணம் போகணும் அப்படின்ற சூழ்நிலைகள் உருவாகும். அதே போல் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் கொண்டு செல்லும் உடைமைகள் மீது கவனத்தை வைத்திருக்க வேண்டும். இந்த நேரத்தில் அது அது இதுன்னு ஏதோ மனசில் ஒரு அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும் மனசு, ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அதனாலே வந்து உங்களால் செய்கிற வேலைகளில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல் போயிட்டுருக்கு. கவனச்சிதறல் பாருங்க, இந்த கவனச்சிதறல் ராசிநாதன் சுக்கிரன் 5ஆம் இடத்துல செல்கிறார்ன்றப்பயே அதற்கான வேலைக்கான விஷயங்களை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் ராகுவோடு சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கவனச்சிதறலும் ஏற்படும். கைக்கு கிடைக்கிற மாதிரி வரும், கிடைக்காம போகும். பாருங்க, வேலை, வருமானம், தொழில் எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்தில் பிரைட்டாக தெரியும், சரி நம்மளை நோக்கி தான் வருது, நமக்கு வந்துடும், நமக்கு கிடைச்சிரும், நம்ம சம்பாரிச்சிடும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் பக்கத்தில் வர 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 திடீர்னு உங்களுக்கு கிடைக்காம அது தவறி போகும். அப்படின்றப்ப என்னப்பா கை கிடைச்சது வாய்க்கெட்லியே வாய்க்கெட்டு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போது கவனச்சிதறலுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் இடம் தராமல் இருந்துட்டீங்கன்னாவே சரியான வாய்ப்புகளை கரெக்டான டைமுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? அதே போல் நான் சொன்ன மாதிரி தொலைதூர பயணங்களில் கவனம் தேவை. மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய நேரமாக இதை நீங்கள் பார்க்க வேண்டும். என்னங்க மனசில் இவ்வளோ குழப்பமும் இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, அதை நான் சொன்னேன். ஐயா, நீங்கள் நல்ல நேரத்தில் நல்ல நிலைமையில நல்ல சிந்தனையோடு இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. இது போன்ற குழப்பமான சூழ்நிலையில், இது போன்ற அசதியான சூழ்நிலையில், இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நீங்கள் தெளிவாக இருக்கணும், உற்சாகமாக இருக்கணும், நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக இருக்கணும். அப்போ அதற்கான முழுமையான மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. சரிங்களா? அதே போல் இந்த பொழுதுபோக்கிற்கு அதிக நேரத்தை ஒதுக்காமல் பார்த்துக்கோங்க. 4ஆம் இடத்தில் சூரியன் இருக்கும் பொழுது நல்ல பெயர், பதவி உயர்வு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் தாமதமாகிறதையும் பார்த்துருப்பீங்க. இப்போ 5ஆம் இடத்திற்கு வருவதால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தடைப்பட்ட காரியங்கள் படிப்படியாக நடப்பதற்கான யோகங்களும் நேரங்களும் உண்டாகும். அப்போ நீங்கள் பொறுமையுடன் இருந்து நல்லதை பெறுவதற்கான ஒரு காலமாக தான் இந்த காலத்தை நீங்கள் பார்க்கணும். துலாம் ராசிக்காரங்க அதிக சுமைகளை, அதிக பொறுப்புகளை சுமந்து கொண்டு தடுமாறக்கூடியவர்கள். நமக்கு இல்லைன்னா பரவாயில்ல, மற்றவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் இவர்களுக்கு எழுதப்படாத விதி என்னன்னா, மற்றவங்க எல்லா சூழ்நிலையும் யோசிப்பாங்க, ஆனால் இவங்க சூழ்நிலையை யோசிக்க ஆளுங்க இருக்க மாட்டாங்க. இவங்களுடைய கஷ்டத்தை யோசிக்க ஆளுங்க இருக்க மாட்டாங்க. இதனாலே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க ரொம்ப மனவேதனைக்கு அப்பப்போ ஆளாகி விடுகிறார்கள். சரிங்களா? அப்போ மனசை குழப்பிக்காம நீங்கள் கவனத்துடன் எதிர்காலத்திற்கான திட்டங்களை கொண்டு வர வேண்டிய நேரம். வேலையில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. ஆண்கள் பெண்கள் விஷயங்களிலும் பெண்கள் ஆண்கள் விஷயங்களிலும் கவனமாக இருக்கணும். என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஆமாம், ஆண்கள் பெண்கள் வெளியே இருக்கக்கூடிய வெளிவட்டாரத்தில் உள்ள பெண்களோடு பழகும் பொழுது கவனமாக பழக வேண்டும். பெண்கள் வெளிவட்டாரத்தில் உள்ள ஆண்களோடு பேசும் பொழுது கவனமாக, யாருமே அளவுக்கு மீறி எந்த பர்சனல் டீட்டெயிலும் ஷேர் பண்ணிக்காதீங்க யாருக்கிட்டையுமே. சரிங்களா?
ஒரு ஒரு எப்போவுமே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி இருக்கிறது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் எடுக்கக்கூடிய முடிவுகளும் அவசர முடிவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. ஆரோக்கியத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அலர்ஜி, ஒவ்வாமை, ஒத்துக்காமல் போகிறது, சாப்பிட்றது, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செரிமான பிரச்சனை, இது போன்ற சில விஷயங்களில் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் அடிக்கடி கொஞ்சம் ஏற்பட்டுட்டு இருக்கிற மாதிரி தெரியும். இதனாலேயே பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சிட்டு இருக்கிற மாதிரியே சில சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், இந்த துலாம் ராசிக்காரங்க அதிக சுமைகளை சுமப்பவர்கள், அதிக பொறுப்புகளை சுமப்பவர்கள் இப்படி இருக்கீங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடல் ஆரோக்கியத்தை கவனிக்காமல் விட்டுறீங்க. டைமுக்கு தூங்குறதில்ல, டைமுக்கு சாப்பிட்றதில்ல, உடற்பயிற்சி செய்யறதில்ல, மெடிடேஷன் பண்ணுறதில்ல, தன் உடலை பேணி பாதுகாப்பதன் மீது எந்த அக்கறையும் இல்லாமல் நீங்கள் போயிடுது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாட்கள் செல்ல செல்ல வயதாக வயதாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 30-35 வயது தாண்டும் போதே துலாம் ராசிக்காரங்க ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறாங்க. அது தற்போதைய காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை இப்போ சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அப்படியே உடம்புல வந்து ஒரு தெம்பே இல்லாத மாதிரி சூழ்நிலை இருக்கும், மயக்கம் வர மாதிரி இருக்கும், ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு என்றைக்குமே நீங்கள் ஒரு விஷயம் இல்லை, ஒரு விஷயம் தடைப்படுது, இப்போ நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் சும்மா ஒரு இடத்துல உக்காந்துட்டீங்க அப்படின்னா முன்னேற்றன்றதே இல்லாமல் போகும். ஏன்னா இது துலாம் ராசிக்காரர்கள் இந்த ராசியில் பிறந்தவர்கள் யார் யாரெல்லாம் நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறாங்களோ அவர்கள் அடுத்த நிலைக்கு போகிறார்கள். நேரத்தை தவற விட்டவர்கள் இந்த ராசியில் ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆளாகிறார்கள். அந்த தவற துலாம் ராசியினர் யாருமே செஞ்சிடக்கூடாது. சரிங்களா? கிடைக்கிற நேரத்தையும் காலத்தையும் சரியாக பயன்படுத்த வேண்டும். முருகன் வழிபாடு சமீப காலமாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க முருகன் வழிபாடு அதிகமாக பண்ணிட்டு இருப்பீங்க. கடவுள் முருகனின் மீது அப்படியே உங்களுக்கு ஒரு ஈர்ப்புத்தன்மை ஏற்பட்டிருக்கும், பக்தி அதிகமாக இருக்கும். ஒரு பக்தி வந்து அதிகமாக ஆன்மீகத்தின் நாட்டம் அதிகரிச்சிருக்கும். முருகன் வழிபாடை பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. நிறைய பேர் மொபைலில் முருகனுடைய ப்ரொஃபைல் வச்சுருப்பீங்க, ரிங்டோனாக முருகனுடைய பாடல் வச்சுருப்பீங்க. அப்போ திருமண பக்கமெல்லாம் துலாம் ராசினருக்கு முருகப்பெருமானினுடைய அருளும் உங்களுக்கு அவர்களுடைய ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். எங்கே திரும்பினாலும் பாருங்கள், ஏதோ ஒரு ரூபத்தில் காட்சியளிப்பார். ஏதோ ஒரு வடிவத்திலேயோ ஏதோ ஒரு பேர்லேயோ எங்கே திரும்பினாலும் அந்த முருகனுடைய அந்த வெளிப்பாடு தெரியும், அவருடைய அருளின் வெளிப்பாடு உங்களுக்கு தெரியும். அப்போ திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு இந்த 2026 முடியறதுக்குள்ள 2026 முடியறதுக்குள்ள துலாம் ராசினர் தங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து உங்கள் குழந்தை குட்டிங்கெல்லாம் கூட்டிட்டு முழுமையாக முழு மனதோடு முழு பக்தியோடு திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு நீங்கள் வந்தால் தடைப்பட்ட அனைத்து நல்ல காரியங்களும் இனிதே நடக்க ஆரம்பிக்கும். மனதில் உள்ள அனைத்து குழப்பங்களும் தீரும். உடல் வலிமை பெறும். ஐயா, நம்ம கோவிலுக்கு போகிறது, இறைவனை வழிபடுறது, பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதுன்னு இப்படி நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் கிடைக்கக்கூடிய அந்த நல்ல பலன்கள் என்னன்னா அந்த நல்ல அதிர்வலைகள் தான். அது உங்களை வந்து அடையுதுன்றப்ப நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த நல்லதை யோசிக்க ஆரம்பிப்பீங்க, நல்லதை பார்க்க ஆரம்பிப்பீங்க, நல்லதை கேட்க ஆரம்பிப்பீங்க, நல்லதை செய்ய ஆரம்பிப்பீங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். வேலை கிடைக்கும், சம்பாத்தியம் அதிகரிக்கும், நல்ல நபர்களுடைய நட்பு கிடைக்கும், புதிய புதிய சிந்தனைகள் உண்டாகும். நீங்கள் அப்புறம் பிஸ்னஸ் மேனாக மாறுவீங்க, நிறைய சம்பாதிப்பீங்க, குடும்பத்தில் நிறைய மாற்றத்தை கொண்டு வருவீங்க. வீட்டில் இப்படி தான் இருக்கணும்னு ஒவ்வொருத்தருக்கும் சில விதிமுறைகளை சொல்லுவீங்க. குடும்பமே செல்வ செழிப்போடு ஆரோக்கியத்தோடு அடுத்த நிலைக்கு செல்லும். இது எல்லாமே துலாம் ராசிக்காரங்க கவனிக்கணும் எப்பவுமே, சரிங்களா? ஏன்னா இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள்லாம் நிறைய பேர் பார்க்குறப்ப என்ன தெரிய வருதுன்னா, நீங்கள் மற்றவங்களுடைய பேச்சு, மற்றவங்க ரூட்டை காட்டுற ரூட்டுக்கெல்லாம் நீங்கள் போகாதீங்க. அதாவது நீங்கள் இந்த படிச்சிருக்கீங்களா, நீங்கள் இங்கே போங்க உங்களுக்கு இந்த வழி கிடைக்கும், இங்கே போங்க இந்த வழி கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அங்கே நீங்கள் போவீங்க. இன்னொருத்தர் வந்து இன்னொரு வழி சொல்லுவாங்க, அப்போ உங்கள் மைண்டு அங்கே மாறும். இப்படி மாறி மாறி யார் சொல்கிற ஒவ்வொருத்தரும் சொல்கிறத மாறி மாறி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு நிலையான வழி, ஒரு நிலைப்பாடு கிடைக்காது. நீங்கள் யோசிக்கணும். துலாம் ராசிக்காரங்க நீங்கள் சுய புத்தியோடு நீங்கள் யோசிக்கணும். நம்ம பண்ணுறது கரெக்டாக, சரியா இல்லையா அப்படின்றது எல்லாமே சரியான பாதையில் தான் போகிறோமா அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியும் தீர ஆலோசித்து நிதானமாக பொறுமையாக முடிவெடுக்க வேண்டும். ஆகவே இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். முருகன் வழிபாடு தவறாமல் மேற்கொள்ளுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் இனியாவும் நல்லதாகவே அமையட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.